வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 4 ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு, இன்றைக்கு எங்கே மழை பெய்ய போகிறது, இப்பொழுது எங்கே தொடங்கி இருக்கிறது, இன்றைக்கு மாலை இரவு நள்ளிரவிலே டெல்டாவின் கடலோரம் உட்பட வடகடலோரம் உட்பட மழை பெய்ய போகிறது, அது தொடர்பான விரிவான அறிக்கை. வரக்கூடிய நாட்களிலே காற்று பகுதி உட்பட மழை பெய்ய போகிறது, அது தொடர்பான அறிக்கை. உங்களுக்கு எப்பொழுது மழை, இவையெல்லாம் விரிவாக பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் 4 சென்டிமீட்டர், செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு 4 சென்டிமீட்டர், திருமயம் புதுக்கோட்டை மாவட்டம், மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கம், மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அரியலூர், சென்னை ஆலந்தூர், சென்னை விமான நிலையம், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம், செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருத்தணி பிடிஓ திருவள்ளூர் மாவட்டம், கோமிக அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம், மேலும் செங்கல்பட்டு மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டம், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம், இதெல்லாம் தலா 3 சென்டிமீட்டர். அடுத்தபடியாக திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு மாவட்டம், திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம், மேலும் பள்ளிக்கரணை சென்னை, குன்றத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம், வடக்குத்து கடலூர் மாவட்டம், தனியமங்கலம் மதுரை, வத்ராயிருப்பு சரி மன்னிக்கவும் வாலாஜாபாத் காஞ்சிபுரம் மாவட்டம், அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை, அளக்கரை எஸ்டேட் நீலகிரி, லோயர் அணைக்கட்டு தஞ்சாவூர், கொடைக்கானல் படகு குழாம், இதெல்லாம் 2 சென்டிமீட்டர். மேலும் 1 சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, சோலையாறு, மாமல்லபுரம், அதிராமப்பட்டினம், நெய்வேலி, சின்னக்கல்லாறு, திண்டிவனம், அண்ணா பல்கலைக்கழகம், அடுத்தபடியாக செங்கல்பட்டோட வேம்பாக்கம், வால்பாறை பிடிஓ, வால்பாறை தாலுகா ஆஃபீஸ், பேர்வுட், நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. நடுவட்டம், மேலும் இதில் பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டை, வாய்மேடு, தகட்டூர், வேதாரண்யம் பகுதியிலே மழை பொழிந்திருக்கிறது. அது மழை மாநிலம் அல்ல, ஏன்னா அங்கெல்லாம் மழை மாநிலம் இல்லை இந்த இடத்துல எல்லாம். அடுத்தபடியாக இன்றைக்கு எங்கே மழை பெய்ய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்று சந்திக்க தொடங்கி இருக்கிறது உள் மாவட்டங்களில். இன்றைக்கு மதிய மழைப்பொழிவு எங்கெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறதுனா கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட பகுதி, அப்படியே பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே இருக்கும். பெரும்பாலும் மலைப்பகுதிகளில் தெரிகிறது. கல்வராயன் மலைப்பகுதிகளில், திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே தெரிகிறது. முதல்ல மழை அங்கே தான் தொடங்கும். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதியில் முதல்ல மழை தொடங்கும். அதற்கு பிறகு மழைப்பொழிவு தீவிரமடைந்து மதுரை மாவட்டம் வடக்கு பகுதியிலிருந்து டெல்டாவோட கோடியக்கரை முனை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது மதுரை வடக்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட பகுதி, திருவாரூர் தெற்கு பகுதி, நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதி, காரைக்கால் பகுதி கூட வாய்ப்பு இருக்குது. நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை டெல்டாவில் கொஞ்சம் பரவலாக கூட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு வேதாரண்யம், தலைஞாயிறு, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், நாகூர், காரைக்கால் பகுதிக்கு வாய்ப்பு தெரிகிறது. திருத்துறைப்பூண்டிக்கும், முத்துப்பேட்டை, மன்னார்குடி மற்றும் மதுக்கூர் பகுதிகளுக்கும் நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது இன்றைக்கு இரவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து சென்னை வரைக்கும் அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம், அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் இதெல்லாம் நல்ல மழை தெரிகிறது இப்போ அறிவிக்கப்பட்ட இடத்துல எல்லாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் நீலகிரி, வால்பாறை மற்றும் தேனி மாவட்டத்தில் ஆங்காங்கே இங்கெல்லாம் மாலை இரவு தான் வந்தால் அரை மணி நேரம் மழை பொழியும். நாளையிலிருந்து இதை விட கூடுதல் பரப்பில் மழை பொழிவு ஏற்படும். இதை விட கூடுதல் பரப்பு காற்று பகுதிக்கு நாளை, நாளை மறுநாள் உறுதியாக தெரிகிறது. வரக்கூடிய 3 நாளில் காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு. காற்று பகுதினா உச்சபட்ச காற்று பகுதி என்பது தாராபுரம், குண்டடம் இந்த பகுதிக்கே மழைப்பொழிவு நாளை அல்லது நாளை மறுநாளுக்குள் கொடுக்கும். அதாவது 4ஆம் தேதி இன்றைக்கு 5, 6, 7ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக கொடுத்துரும். அதிலிருந்து தினசரி காற்று பகுதி உட்பட எல்லா இடங்களுக்குமே மழை வாய்ப்பு தருகிறது. ஒதுக்குதல் குறைந்து மழை பொழிவோட பரப்பு கூடி காணப்படும். கண்டிப்பாக இந்த சுற்றின் மழைப்பொழிவு பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், கொடைக்கானல் மற்றும் நீலகிரி மலை மறைக்கும் பகுதியோட கிழக்கு பகுதி, ஈரோடு வடக்கு பகுதியிலேருந்து புதுச்சேரி வரைக்கும் எல்லா பகுதிக்குமே மழை உண்டுங்க. நான் எதையுமே நான் குறைச்சி சொல்லலை. எல்லா பகுதிக்குமே வரக்கூடிய நாட்களில் ஒரு 3 நாட்களுக்கு பிறகு படிப்படியாக 3 நாட்களுக்கு பிறகு தீவிரம் காற்று பகுதிக்கும் மழை உண்டு. எல்லா காற்று பகுதியுமே, அதாவது தூத்துக்குடி மாவட்ட கடலோரம், திருநெல்வேலி மாவட்ட கடலோரம், ராமநாதபுர கடலோரம் உட்பட கோடியக்கரை முனை உட்பட, தாராபுரம் மற்றும் கயத்தாறு இந்த காற்று பகுதி உட்பட. அப்ப காற்று பகுதி உட்படனா உங்களுக்கு சர்வசாதாரண மழை பெஞ்சிடும். அதுக்கு தான் நான் காற்று பகுதி உட்படன்னு சொல்றேன். கண்டிப்பாக மழை உண்டு. காற்று ஓட்டம் குறைந்துவிடும், நிசப்தமாகிவிடும். தெற்கு காற்று நேற்றே குறைந்து விட்டது. இதன் காரணமாக டெல்டாவின் தெற்கு பகுதியில் மழை இன்னும் குறைந்துவிடும். தெற்கு காற்று ஓட்டமே இல்லாமல் மிக நிசப்தமாக இருக்கும். வரக்கூடிய 8ஆம் தேதிக்கு மேலே மேலும் நிசப்தமாயிடும். 15ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. நேற்றைக்கே சென்னையில் மழை, வட உள் மாவட்டங்களில் அங்கங்கே மழை. இன்றைக்கு அதை விட கூடுதல், நாளை அதை விட கூடுதல் பரப்பு. ஒதுக்குதல் குறையும், மழைப்பொழிவு பரப்பு கூடிக்கொண்டே போகும். ஆக இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு, அதுலேயும் 8ஆம் தேதியிலேருந்து இன்னும் கூடிரும், 10ஆம் தேதியிலேருந்து இன்னும் கூடியிருக்கும், 13லேருந்து இன்னும் கூடியிருக்கும். 15ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மாலை இரவு மழை கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் உண்டு. அதுவும் இதே போல் மாலை இரவு மழை தான். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இதே போல் தான், எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. அடுத்தபடியாக 18ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. அதே நேரத்தில் காற்று சுழற்சியும் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை மாத இறுதியிலையும் வலுவாக இருக்கும். செப்டம்பர் அக்டோபரும் வலுவாக இருக்கும். அதே நேரத்தில் வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு கண்டிப்பாக இன்றைக்கு ஒதுக்குகிறதே, தூறிவிட்டு போகிறதே, நனைத்து விட்டு போய்விட்டதே, இந்த கவலையே வார்த்தையே தூக்கி எறிந்து விடுங்கள். காரணம், படிப்படியாக அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது என்ற மனக்கவலை வேண்டாம். அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கும் பெய்ய போகிறது என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள். கண்டிப்பாக பொழிய போகிறது. அதை நான் உறுதிபட தெரிவிக்கிறேன். படிப்படியாக பரவலாகும். இன்றைக்கு இரவுல பாருங்க எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுதுன்னு. அதில் ஒரு குறிப்பிட்ட இடம் திருப்தி அடைந்துவிடும். இன்றைக்கு ஒதுக்கி இருக்கிற இடத்துல நாளை, நாளை மறுநாள்னா படிப்படியாக ஒதுக்குதல் என்பது குறைந்து மழை பொழிவோட பரப்பு கூடிக்கொண்டே போகும். தென்மேற்கு பருவமழை அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வரை இருக்கிறது. அக்டோபர் 10 வரை கண்டிப்பாக இருக்கிறது. செப்டம்பர் அக்டோபர் தென்னிந்தியாவிற்கு சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்க போகிறது. அது முதல்ல. அடுத்தபடியாக அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி வாக்கில் வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை தொடக்கம் முதல் இறுதி வரை, அதாவது ஜனவரி மாதம் முதல் வாரம் வரைக்கும் கூட வடகிழக்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்குது. ஆகவே அந்த வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு சிஸ்டம் ஒவ்வொரு வழித்தடத்தில் பயணிக்கும். ஒவ்வொரு சிஸ்டம் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு அதிக மழை தரும். ஆக கண்டிப்பாக ஒவ்வொரு சிஸ்டமும் அந்த பகுதியில் எந்த பகுதிக்கு நெருங்குகிறதோ அந்த பகுதிக்கு ப்ளஸ் ப்ளஸ் மழை கண்டிப்பாக, அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை மாறுதல் அப்டேட் துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.